பெண்கள் முன்னேற்றம் இந்த தலைப்பு இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு சவுதி அரேபிய பெண்மணி. சவுதி அரேபியாவில் புல்லட் ட்ரெயினை இயக்குறதுல இந்த பெண்மணி டிரைவராக அமர்ந்திருக்கிறாங்க. இது வந்து ஆச்சரியமாக இருக்கும் பலருக்கு. அதாவது சவுதி அரேபியாவை பொறுத்தவரையும் அவர்கள் வந்து முக்காடு போட்டு வச்சு ஒரு மூலையில் வீட்டுக்கு விட்டு வெளியில் வர விட மாட்டாங்க, பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படின்லாம் தான் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து பெண்கள் கார் ஓட்டுறாங்க. பல முன்னேற்றமான பல ஆஃபீஸ்கள், எங்கே எந்த ஒரு அலுவலகத்துக்கு போனீங்கன்னாலும் அங்கே பெண் இருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் பெரிய பெரிய மால்களில் கேஷியராக இப்போ பெரும்பாலும் பெண்கள் தான் இருக்கிறாங்க, அதிகமான பெண்கள். ஒரே ஒரு கண்டிஷன் இஸ்லாம் என்ன சொல்லுதுனாக்க, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அந்த தொழிலில். எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, மார்க் அனுமதித்து எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். இப்போ இரவு நேரத்தில் சில பேருக்கு இது வேலை வந்துடுது, மற்றபடி ஆண்களோட கலந்து சகஜமாக பழகிறது மாதிரியான சூழ்நிலைலாம் ஏற்படுது. இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும் மேக்சிமம். முடியாத பட்சத்துக்கு வேறு வழி இல்லை, நம்மளால் முடியும் அப்படின்னாக்க இதை வந்து தாராளமாக நம்ம வந்து இஸ்லாம் அனுமதிக்குது. அதாவது நபிகள் நாயகம் காலத்திலேயே பெண்கள் வந்து போர்க்களத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த இஸ்லாத்துக்கு எதிரான எதிரிகள் தாக்க வரும்போது அந்த போர்க்களத்தில் போய் மருத்துவ உதவிகளை செஞ்சு அந்த மக்களுக்கு, அந்த போர் வீரர்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். மேலும் போர் வீரர்களுக்கு சமையல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சமைச்சு, ஏன்னா சாப்பாடு இல்லாமலாம் வந்து அப்போ முன்னாடி மாதிரிலாம் வந்து ஹோட்டல்லாம் கிடையாதுல்ல, அங்கேயும் அந்த அன்றைக்கி சமைச்சு தான் சாப்பிட முடியும். அப்போ அந்த மக்களுக்கு சமைச்சு கொடுக்குறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல பாருங்கள், இந்த பெண் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க, டீச்சர். இவங்களுடைய பேச்சை பார்த்தோன்னா நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அதாவது ஒரு பள்ளியில் ஆசிரியையாக வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து பயங்கர அர்ப்பணிப்பு உணர்வோடு அந்த வேலையை செய்கிறாங்க. அந்த மாணவர்களை நான் வந்து மாற்றியே காட்டுவேன், அந்த மாணவர்களுக்கு சிறந்த பாடங்களை நான் வந்து புகட்டுவேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு சொல்கிறத பார்க்குறோம். பாட்னாவை சேர்ந்தவங்க. அதான் கேட்குறப்பல, அரசாங்கம் எப்படி இதுக்கெல்லாம் உதவி புரியுதா? ஆமாம், அரசாங்கமும் நல்ல சூப்பராக உதவி செய்யுது, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருக்கிறோம் அப்படின்னு அந்த பெண்ணு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இந்த எக்ஸாம்பிள் நம்ம எது கொடுக்குறோம்னாக்க, இஸ்லாம் வந்து எந்த காலத்துலேயும் பெண்களை, அதாவது நீங்கள் அடுப்படியிலே கடங்க, உங்களுடைய லைஃப் அதுதான் அப்படிங்கிறது கிடையாதுங்க இஸ்லாம். இஸ்லாம் வந்து அதாவது இந்த காலத்தில் எப்படி பெண்கள் முன்னேற்றத்தில் நிற்கிறாங்களோ அத்தனைக்கும் அலோவ் பண்ணுது. ஆனால் கண்டிஷன் என்னன்னாக்க, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம அந்த பெண்மைக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுதான் இங்கே உள்ள கண்டிஷன். அந்த கண்டிஷன் மாறும்போது அந்த பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் கற்பழிப்புகள், பாலியல் சீண்டல்கள், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்க அதிகமான பெண் உரிமைகள். அதனால தான் அந்த இதெல்லாம் நடக்குது. ஆக ஒரு லிமிட்டு, எதுக்குமே ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டாத வரையிலும் பெண்கள் பாதுகாப்போடு இருப்பாங்க. ஏன்னா ஆண்கள் வந்து மோசமானவங்க. பெண்களை வந்து எந்த எவ்வளோ பெரிய அவன் ஆசிரியராக இருக்கட்டும், மதகுருவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணை அந்த உணர்வோடு தான் அவன் பார்ப்பான். அதிகமான ஆண்கள் ஒரு தாய், தங்கச்சி, அக்கா, மற்றபடி நெருங்கிய இரத்த பந்தங்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தவிர மற்ற பெண்களை வந்து அவனுக்கு வந்து அந்த நோக்கம்தான் அவனுக்கு வரும் ஃபஸ்ட்டு. ஏன்னா அப்படி தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். ஆக அதுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த பெண்கள் வந்து கொஞ்சம் தங்களை வந்து பாதுகாத்து வச்சுக்கணும். அதுக்கு தான் அதுதான் இஸ்லாம் சொல்கிறது. அவர்களுடைய பாதுகாப்புக்காக நீ வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்க, படிப்பு நல்லா படி, நல்லா வேலைக்கும் போ, நல்லா சம்பாதி, உன்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் உன்னுடைய வாழ்க்கையை வச்சுக்க. அதே சமயத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன்களை ஃபாலோ பண்ணு. அது உன்னுடைய நன்மைக்கு தான், அந்த பெண்களுடைய நன்மைக்கு தான். இப்போ சவுதி அரேபியாவிலும் எல்லா பெண்களும் வேலை செய்கிறாங்க, எல்லாம் டிரைவிங் பண்ணுறாங்க, மால்களில் வந்து கேஷியராக இருக்காங்க, பெரும் பெரும் ஆஃபீஸுகளில் வந்து அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறாங்க. எல்லாம் வந்து அந்த சேஃப்டியோட, அந்த பெண்களுக்குள்ள என்னென்ன சேஃப்டியோ அந்த சேஃப்டியெல்லாம் அந்த கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்குது. அதன்படி அவங்க செயல்படுறாங்க. இதுதான் நம்ம வந்து கேட்குறோம். சில நாட்களுக்கு முன்னாடி வந்து நான் கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், இந்த சினிமாக்களுக்கு அதிகம் பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பயங்கர எதிர்ப்புலாம் வந்துச்சு. எப்படி நீங்கள் எப்படி அவங்கள போய் திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க? அது அந்த பெண்களுடைய நன்மைக்காக தான் நம்ம சொன்னது. இல்லைனாக்கா நமக்கு வந்து அந்த பெண்களை வந்து இழிவுபடுத்தணுன்னோ, ஏன்னா அந்த பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் மோசமாக வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் அந்த பதிவை போட்டோம். பீகார் பெண்மணி கொடுத்த அந்த பேட்டியையும் கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ அழகாக கொடுக்குறாங்கன்னு.
क्या नाम है आपका?
Sir, I'm Ismat Shifa, PGT English, and I'm from Patna. And I'm very happy to be appointed as a BPSC teacher. And I'm looking forward to work really very hard. I want to change the scenario. Like, people think that Bihar falls short somewhere in English, but this perception should change. And I'm there to change everything, and it will take slow work, hard work, but yes, we will work together in this.
Do you want to say anything to our Bihar government?
Yes, I'm very thankful to the Bihar government because they have done an excellent job. Like, Like providing job to so many teachers, and that too like in such a little time, like hardly 2 months, 3 months, and so many new teachers are coming up and they're working very hard. And yes, we need to promise ourselves that we don't want to be slow workers. Like we were famous to be like teachers were slow and not working hard. We want to change, and this will need hard work. This will need perseverance, because just single person cannot change the entire thing. All of us together are in this, and we are ready to face the challenge.
அந்த பெண்மணியுடைய பேட்டியும் பாருங்கள். எந்த அளவு தன்னம்பிக்கையோட மார்க்கத்தையும் கடைப்பிடிக்குது, அதே சமயத்தில் உலக வாழ்க்கையும் நல்லபடியாக கொண்டு வருது. இது வந்து இரண்டு வாழ்க்கைக்கும் இது வந்து ஓகே. இப்போ நம்ம கலைச்சேவைன்னு சொல்ல வந்தோம்ல, கலைச்சேவை செய்யணும் மக்களுக்கு வந்து ஏன் பெண்கள் வந்து சினிமாவில் சேர்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்படி சொல்லக்கூடியவங்க தங்களுடைய குடும்பத்து பெண்களை கொண்டு வருவாங்களா சினிமாவுக்கு? அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்குவாங்க. இதெல்லாம் வந்து பெண் சுதந்திரம், பெண்ணுக்கு வந்து ஆண் அடிமை இல்லை, பெண்ணை வந்து பொது வெளிக்கு கொண்டு வாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்க இந்த விஷயத்தில் வந்து அதாவது அப்படியே மாற்றி பேசுவாங்க. இப்போ பாருங்கள், பாரதி ராஜா எடுத்துங்க. ஒவ்வொரு படத்துலேயும் சினிமாவில் ஒவ்வொரு புது புது கதாநாயகிகளாக கொண்டு வந்தவர். அவருடைய மகள் யாருக்காவது தெரியுமா? மகள் எப்படி எப்படி இருப்பாங்கன்னு அவர் ஃபோட்டோவாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்தது கிடையாது. ஆக அவர் தன்னுடைய குடும்பத்து வரைக்கும் நல்லா இருந்துக்கிறாரு. அவருடைய பையனை வந்து வெளியில் சினிமா கூப்பிட்டாரு, அவர் மகளை சினிமா கூப்பிட்டாரா? விட மாட்டார். ஏன்னா அந்த பெண் வந்து அந்த சினிமா துறையில் எவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளாவா, அவருடைய கற்புக்கு எவ்வளோ தூரம் பங்கம் வரும், அதெல்லாம் அவர் தெரிஞ்சவர். அதனால தான் நைஸாக அவர் கலந்துக்கிட்டார். ஓகேயா? அடுத்து பாருங்கள், பாலச்சந்தர் எடுத்துங்க. கே பாலச்சந்தர் மிகச்சிறந்த டைரக்டர். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச டைரக்டர். அவர் டைரக்ட் பண்ண மேக்சிமம் அத்தனை படங்களும் நான் பார்த்துட்டேன். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான டைரக்டர். ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு ஒரு புது புது கதாநாயகிகளை உண்டாக்குவார், கொண்டு வருவார். ஸ்ரீபிரியா, ஸ்ரீவித்யா, ஸ்ரீதேவி, அப்படியே வரிசையாக வரலாம். பிரமிளா, அரங்கேற்றத்துலேருந்து பிரமிளா, நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், இப்படி வரிசையாக கொண்டு வந்ததெல்லாம் அவர் ஓகே. ஆனால் அவருடைய மகளை வந்து சினித்துறைக்கு கொண்டு வந்தாரா? அவர் குடும்ப பெண்களை கொண்டு வந்தாரா? அவருடைய மகளை வந்து யாராவது நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட்டை எங்கேயாவது நம்ம பார்த்துருக்குறோமா? பார்த்தது கிடையாது. அந்த பொண்ணு வந்து அப்படியே சினிமா எடுக்கிறது, சினிமா தயாரிப்பாளராக போய் அப்படியே போயிட்டாங்க. ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? தங்களுடைய குடும்பம் நல்லா இருந்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற குடும்பத்து பெண்களை வந்து நம்ம எப்படி இருந்தாலும் சீரழிப்போம், அதுதானே அவர்களுடைய எண்ணம். இதுதான் நம்ம கண்டிக்கிறோம். உங்களுக்குன்னு ஒரு அந்த கோட்பாட்டை வச்சுக்கிட்டு மற்றவர்கள் வந்து குறை சொல்கிறீங்க. நீங்கள் வந்து பெண் அடிமைத்தனத்தை ஊக்குவிக்கிறீங்க, பெண்கள் பொது வெளிக்கு வந்து தங்களுடைய திறமையை காட்டினாக்க அதில் என்ன தப்பு? திறமையை காட்டட்டும். இப்போ இந்த ரெண்டு பெண்கள், சவுதி பெண்ணையும் ஒரு இந்திய பெண்ணையும் நம்ம காமிச்சோம், இஸ்லாமிய பெண். அவர்கள் தங்கள் திறமையை காட்டுறாங்களா இல்லையா? அப்போ அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் அந்த பெண்ணுக்கு எது சூட்டபுளான வேலையோ அந்த வேலையை தேர்ந்தெடுங்க. உங்களுடைய லைஃபு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் எந்த ஒரு டென்ஷன் இல்லாத வாழ்க்கை. இப்போ பாருங்கள், கேரளாவிலையும் நம்ம சென்னையிலையும் எடுத்துக்கிட்டிங்கனாக்க அந்த சினி ஃபீல்டு வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது. ஒவ்வொரு பெரும் பெரும் கதாநாயகர்கள் கதாநாயகிகளை படுக்கைக்கு கூப்பிட்றதும், நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டால் தான் வந்து உங்களுக்கு வந்து மேலே படங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதும், மிரட்டுறதும், அந்த நடிகையில் வந்து நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதனால எனக்கு வந்து பல படங்கள் 10-15 படங்கள் என் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த நிலைமை மாறணும்னா அந்த பெண்களுக்கு உள்ள உரிமை என்ன உரிமைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த உரிமையை நம்ம கொடுக்கணும்.